சாமி காப்பி வச்சிட்டியே என்ன வேற கரு கருன்னு கருக்கள் ஏறிட்டு இருக்குது.
வச்சுட்டே இருக்கிற நீ உடனே போலாம் போ. ஊருக்கு போனாலும் அப்படித்தான், எங்க போனாலும் அப்படித்தான்.
அப்புறம் நீ என்ன பண்ணுறது, வந்து சாப்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நீ மூ நான் நாலரை மணி அஞ்சு மணி நெருங்கிட்டு இருக்குது, போய் அவர் கொஞ்ச நேரம் அவுத்துடலாம்.
நான் சாப்பாடு செஞ்சிருக்க மாட்டேன்னு நினச்சிட்டு பால் வாங்கிட்டு வந்தாச்சு வரும்போதே. எங்க போனாலும் இந்த பாலை குடிச்சுக்கிறீங்க.
ஆமாம், என்ன பண்ணுறது, நீ பசியோடு கிடப்பையா? காலையிலேயே வந்துட்டியே செவியூர்.
ம்.
ஐயோ மணி நாலாக போதே, புள்ள பசியோடு கிடக்குமேன்ட்டு எதுக்கு இந்த பாலாயாவது காய வச்சு தூள் போட்டு ஒரு டம்ளர் குடித்தா அப்புறம் வீடு போயிடலாம், கூட்டிகிட்டு போயிடலான்ட்டு ஞாபகமாக மறக்காமல் வாங்கிட்டு வந்தேன்.
நான் என்ன பண்ணிட்டேன், சாப்பாடு செஞ்சுட்டேன். சரி இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு பாலுன்ட்டு இப்போ அது டீ போட்டுருக்குறோம். இப்போ டைம் நாலு மணி ஆச்சு. மழை வர மாதிரி இருக்குது. எங்கள் ஊரில் ரொம்ப கருக்கலாக இருக்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கருகருன்னு ஆயிடுச்சு. சுற்றியும் பார்த்தா
ஆமாங்க, மாலை நேரமாட்டம் ஆயிடுச்சு பாப்பா, எனக்கே பயமாக இருக்குது. ஆடு மேய முடியுமா, மேய்க்கிறதுக்கு மழை விடுமா, அங்கே போய் இப்போ
திடீர்னு கருகருன்னு ஆயிடுச்சு.
நான் வரையில் அப்படி வெயில், அப்படி காணல் நீர் தெரியுது ரோட்டில்.
ம். அவ்வளோ வெயிலாக தான் இருந்துச்சு. திடீர்னு கருகருன்னு ஆயிடுச்சு.
அப்புறம் அப்புறம் என்னடா க இவ்வளோ வெயில் அடிக்குதேன்ட்டு வர்றேன். வந்து உள்ளே வந்து கொஞ்சம் ஒரு அரை முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குது, இப்படி ஆயிடுச்சு. உங்க அப்பா கரு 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 கருன்னு வானத்தை பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது.
இது எதுக்கு கொடுத்ததுன்னு தெரியுது அந்த டப்பா.
அதுதான் கொலுசுக்கு
வெள்ளி கொலுசுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃபர்னு சொல்லி பரணி வெள்ளி மாளிகையில்
ஒரு கொலுசு எடுத்தால் ஒரு கொலுசு ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க.
அப்படியும் போட்டுட்டு பரிசும் கொடுப்பேன்னு சொல்லி போட்டதுனால புதுக்கடை ஓப்பன் பண்ணி சொன்னாங்க. இது பார்த்தா அட்டைப்பட்டி இத்த இவ்வளோ பெருசு, உள்ள பிரிச்சு பார்த்தா இந்த டப்பா.
அப்புறம் ஒரு கொலுசுக்கு ஒரு கொலுசு ஃப்ரீ எப்படி?
அந்த கொலுசு கொடுமையை கேளுங்க. ஐயாயிரத்துக்கு எடுத்தா இது, பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா அதுன்னாங்க. அதை போய் பார்க்குறோம், அப்படியே அரும்பு கூட கொஞ்சம் பெருசா இருக்கு. அப்படி அப்படியே கம்பி இருக்கும்ல, அந்த நூல் இருக்கும்ல, வெள்ளி நூலா.
அது கொலுசுனே சொல்ல முடியாதுங்க நண்பர்களே. அது போய் ஒன் ஒரு கொலுசு எடுத்தால் ஒரு கொலுசு ஃப்ரீன்னு போஸ்ட்ரு வேறு, கட் அவுட் வேறு.
நாங்கள் எடுக்கலான்ட்டுலாம் போயிட்டோம். அப்புறம் அதை பார்த்துட்டு ஐயோ ஐயாயிரம் ரூபாய் கொலுசே போதும், சுற்றியும் சலங்கை வச்சதை எடுத்துட்டு ஜெயம் கொலுசுமாங்க அதை எடுத்துட்டு வந்தோம். ஆனால் அது அங்கவே இல்லை, நான் மாட்டிட்டு நான்.
அது எப்படி குண்டா சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாருமே கேட்டாங்க கொலுசு நான் எங்கே எடுத்தீங்கன்னு. பாப்பா அதையும் மாற்றியாச்சு. ஒன்று தேஞ்சு கட்டாவி மாற்றினா பிரயோசனமாக இருக்குது, சும்மாவே ஒன்று
ஆனால் இப்போ அப்படி போடலான்ட்டு இருக்குது ஆசை.
நம்ம காசு வேஸ்ட் ஆகுது. நீ
அப்போ வந்து எல்லாரும் என்ன என்னமோ சலங்கை போட
கரகாட்டக்காரியாட்டம் இப்படி இத்த சோடு கொலுசு போட்டிருக்கிறீங்கன்ட்டு கேட்டாங்க மக்கள் வேறு.
கேட்டோன்னே நான் வெறும் இவன் மாதிரி கொண்டு போய் அது ஆசையாக தான் எடுத்தேன். சரி அவங்க கேட்குறாங்களேன்ட்டு நான் கொண்டு போய் மாற்றிட்டு இப்போ ஆசையாக இருக்குது அது மாதிரி எடுக்கலான்ட்டு.
அது இப்போல்லாம் நினச்சி பாத்துறாத, இருபதாயிரம் சொல்லுவாங்க. வெள்ளி விலையெல்லாம் ஏகப்பட்ட ரேட்டாமா.
ஆனால் அடுத்தவங்க சொல்கிறாங்க, நம்ம எதையும் சேஞ்ச் பண்ணிக்க கூடாது. நம்மளுக்கு பிடிச்சா நம்ம வாங்கி போட்டுக்கணும்.
ஆமாம், சும்மா நீ பு நான் அப்பவும் சொல்கிறேன், அட ஒரு துளி அங்கே எதுவும் ஆளு பாப்பா புதுசு அப்படியே இருக்குதுன்னு. இல்லை இதை போட்டே இருந்தால் எப்படி இருக்குது, வேறையும் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு.
அதான் முத்தும் கொட்டவே இல்லை. ஆனா
முத்து அப்படியே வரிசையாங்க அப்படியே சுற்றியும் மாரியம்மன் கோயிலில் இந்த சலங்கை போட்டிருப்பாங்க.
அப்ப ஆனாலும் பிறக்கவே இல்லை.
அப்போ சுகாஸ் தான் சின்ன குழந்த.
சுகாசுக்கும் அது மாதிரி கொலுசு எடுத்துக்குவோம், பெரிய பெரிய கொலுசு.
சுகாஸ் கொலுசு கெட்டே இருக்கும்ல சின்ன குழந்தையிலானா ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு கூட வச்சுருக்காதுங்க, அது தெரிஞ்சிரு.
ஆதிரன் மாதிரி இருக்கும்போது கொலுசு, அம்மா எனக்கு கொலுசு புதுசா எடுத்துட்டு வந்துட்டோம்னா போதும், எனக்கு வளையல் பூவு அப்படிங்குது.
ம் ம் ஆசையாக பெண் குழந்தைய கேட்குற மாதிரி கேட்குங்களா? சரின்னு எனக்கு பொக்குன்னு போயின்னு எடுத்துகிட்டு வந்தனுங்கன்னா சீக்கிரம்
ஆதிரன் மாதிரியே இருக்குங்க. அதே மாதிரி ஹேர் கட் பண்ணியிருப்போம். ஆனா பூ வச்சுட சொல்லி ஜாதி மல்லி மல்லிப்பூவெல்லாம் இப்படி வச்சு விட்டுருவேன். அப்படியே வச்சுட்டே தான் இருப்பேன்.
பூ கேட்டே இருக்குங்க, பூவு வைக்க சொல்லு.
எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, என்னடா பையன் பூ வச்சிருக்கிற அப்படிம்பாங்க. ஆனா வச்சுட்டு இருக்குது.
அப்படி ஒரு ஆசை சின்ன குழந்தையில சுகாஸ்.
மூணு வயசு வரைக்கும் அப்படி.
ஆமாம், சீக்கிரம் வச்சுட்டு ஒடியா, நான் வேறு எனக்கு அவசரம், ஆடு மாடு என்னாச்சுன்னு தெரியல, பசியோடு கிடக்கு, தண்ணி காலையில் காட்டிட்டு வந்தது நீ காட்டினியே இல்லையோ.
தண்ணி நான் காட்டிட்டு தான் வந்தேன்.
பா நம்ம லேட் ஆஹா. சரி கொண்டா.
கட்டானா பரவாயில்லையே. சூடான காஃபி குடிச்சிட்டு நாங்கள் வீட்டு பக்கம் போய் சேரணும். சீக்கிரம் வேணா குழந்தைங்க வந்துருவாங்க, வேன் வந்துடும். மழையில சிக்கிட்டோம்னா இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தா அங்கே வேன் வந்துச்சுன்னா பிரச்சனை.
ஆமாங்க,
அதனால சீக்கிரம் சீக்கிரம் காஃபி குடிச்சிட்டு கிளம்புறோம்.
அவி அதில் விட அழுவாங்க ஒருத்தர் இல்லைன்னு.
வாங்க சூடாக காஃபி குடிக்கலாம்.
நீங்களும் வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. ப்ரூ காப்பி குடிக்கல, யார் யாருக்கு ப்ரூ தூள் பிடிக்கும் ப்ரூ காப்பி பிடிக்குன்னு சொல்லுங்கள்.